டிமார்ட்டில் ஏன் பில்லை சரிபார்க்கிறார்கள்? பல மாநிலங்களில் டிமார்ட் ஷாப் இருக்குது. பொருட்கள் வாங்கி பில் போட்டு வெளியே வந்த பின்னரும் ஒரு ஊழியர் நீங்கள் வாங்கிய பொருட்கள் மற்றும் பில் சரிபார்ப்பார். ஏன் காரணம் தெரிஞ்சுக்கலாமா? பில் கவுண்டர் வெளியேறும் வழியில் அருகில் இருப்பதால் சிலர் தங்கள் பொருட்களை ட்ராலியில் வைத்து செல்ல முயற்சி செய்வாங்க. அப்படி ட்ராலியில் இருக்கும் பொருட்களுக்கு பில் போடப்பட்டுள்ளதா அப்படின்னு கண்டறியவும் இந்த பில் செக்கிங் உதவி செய்யுது. பில்லிங்கில் பிழை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும், ஏன்னா பொருள் வாங்காத பொருளுக்கு பில் போட்டிருக்காங்களா, வாங்கின பொருளுக்கு பில் போடலையா. அடுத்தது ரெகுலராக வர வாடிக்கையாளர்களை அடையாளம் காண்பதற்காகவும். அப்படி சோதனை செய்யும் பொழுது அவங்களோட முகம் தெளிவாக சிசிடிவி கேமராவில் பதிவு செஞ்சிடும். அடுத்தது டிமார்ட்டின் பிராண்ட் இமேஜ் வலுப்படும். டிமார்ட்டு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை கிடைக்கும். கடைசியான காரணம் அதிர்ச்சியை கூட ஏற்படுத்தலாம். ஏன்னா மலிவான விலையில் பொருட்களை கொடுத்தாலும் சிலருக்கு, டீசெண்டாக சொல்கிறேன், சிலருக்கு யாரும் பார்க்கலையே என்று எடுத்து பைக்குள் போட்டுக்கொள்ளும் பழக்கம். இது கண்டென்ட்டில் அப்பட்டமாக கொடுத்துருக்கு. சிலர் திருடும் பழக்கம் உள்ளவர்கள், வாடிக்கையாளர்கள் சிலர் ஏதேனும் பொருட்களை எடுத்து செல்ல முயற்சி செய்தாலும் இந்த சோதனை மூலம் எளிதாக பிடிபடுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்கு. டீசெண்டாக சொல்லியிருக்கேன். So this is DMart. This is the biggest secret in DMart. Why do they check bills and summonses at the exit?